Episode எழுபத்தைந்து. பழுத்த மாம்பழம். விஜயநகர அரசின் அரண்மனை எதிரிலிருந்த தோட்டம் இளநீர் மணக்கும் மங்கோ தோட்டம். அங்கிருந்த பெரிய மாமரங்களில் கனிந்த மாம்பழங்கள் அழகாக தொங்கிக் கொண்டிருந்தன. ஒருநாள் அரண்மனை மண்டபத்தில் அரசர் கிருஷ்ணதேவராயர் அமைச்சர்களுடன் ஆலோசனையில் இருந்தார். அப்போது பழங்கால நூல்களில் சொல்லப்பட்ட உணவு மகத்துவங்கள் குறித்து பேசிக் கொண்டிருந்தபோது, அரசர் ஒரு சிக்கலான கேள்வி எழுப்பினார். அரசரின் கேள்வி: உலகில் ஏன் மாம்பழம் பழங்களின் ராஜா என்று சொல்லப்படுகிறது? அரண்மனையில் இருந்த மந்திரிகள் தங்களது பதில்களை சொல்லத் தொடங்கினர். அரசே, அதன் இனிமைதான் அதற்கு அந்த இடத்தை கொடுத்தது, என்றார் முதன்மை அமைச்சர். அதன் மணம்தான் இதற்கு முக்கியமான காரணம், என்றார் மற்றொரு அமைச்சர். அது உடலுக்கு மிகவும் பயனளிக்கிறது, என்று ஒரு ஆயுர்வேத வைத்தியர் கூறினார். தெனாலியின் நுட்பமான தீர்வு. அரசர் அவர்களின் பதில்களை கேட்டார். ஆனால் எதிலும் அவர் திருப்தியடையவில்லை. அப்போது அருகில் இருந்த தெனாலி ராமன் சிரித்துக்கொண்டு கேட்டான், மாம்பழம் பழங்களின் ராஜா என்பதை நான் மிக எளிமையாக நிரூபிக்கலாம், அரசே. அதை கேட்ட அரசர் ஆர்வத்துடன், அப்படியானால் நீ கூறு தெனாலி, என்று கேட்டார். தெனாலி தனது குறும்பு முழு தோரணையுடன் கூறினார், அரசே. ஒரு நல்ல மாம்பழத்தை நாம் உண்ணும்போது, அதை முழுமையாக சுவைத்து முடிக்காமல் இருக்க முடியாது. அந்த இனிமையான சுவை நம்மை கட்டாயம் மீண்டும் மீண்டும் அதை அனுபவிக்க வைக்கிறது. ஆனால் நாம் மற்ற பழங்களை சாப்பிடும்போது, அவை ஒரே மாதிரியான சுவையில் முடிந்துவிடும். அதேபோல் ஒரு நல்ல ராஜா தனது மக்களுக்குச் செய்பவைகள் இனிமையாக இருந்தால், மக்கள் அவரை மறக்க மாட்டார்கள். அதனால் மாம்பழம் ஒரே சமயத்தில் இனிமையும், மக்களால் விரும்பப்பட்டதும், மறக்க முடியாததும் ஆக இருப்பதால் அது பழங்களின் ராஜா. அரண்மனை முழுவதும் கரகோஷம் எழுந்தது. மந்திரிகள், பண்டிதர்கள், ராணிகள் அனைவரும் தெனாலியின் நுணுக்கமான விடையை வியந்து பாராட்டினர். அரசர் சிரித்துக்கொண்டு, தெனாலி, நீ எப்போதும் புதுமையான விடையை சொல்லிவிடுவாய். நீ சரியாகவே கூறினாய், என்று பாராட்டினார். முடிவு. அந்த நாள் முதல் அரசர் தான் உண்ணும் உணவில் மாம்பழத்திற்கு முதன்மை கொடுத்தார். மேலும் அந்த கேள்வி விஜயநகர மன்றத்தில் மிக பிரபலமானதாகி, அரசின் அதிகாரிகள் அனைவரும் தங்கள் அறிவு மேம்படத் தொடங்கினர். அதே நேரத்தில் தெனாலியின் அறிவு கூர்மை மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதை நினைவில் கொள்ளுங்கள். மாம்பழம் போலவே நம் சொற்கள் இனிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால், நாம் எங்கு சென்றாலும் மக்களின் மனதில் இடம் பிடிப்போம்.